இல்லை வக்கீலே.
ஆ வாங்க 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 அண்ணா.
ஆ, நல்லா இருக்கீங்களா வக்கீலே?
ஆ நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். என்ன ஆள் ரொம்ப நாளாக பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு.
ஆமாம் வக்கீலே, நீங்கள் எல்லாம் எப்படி இருக்கீங்க?
வாங்க. ஆ, எப்படி? ஆ நல்லா இருக்கேன். டியூட்டிலாம் எப்படி போகுது?
ஆ நல்லா போயிட்டு இருக்கு வக்கீலே.
என்ன இந்த பக்கம் இந்த பக்கம் எதுவும் மாற்றிட்டாங்களா என்ன?
இல்லை வக்கீலே, மாற்றம்லாம் இல்லை.
ஆ அப்படியா?
கல்யாணம். ஆ கல்யாணத்துக்கு அப்புறம் தான் அந்த பக்கம், கல்யாணத்துக்கு அப்புறம் தான் அந்த டிரான்ஸ்ஃபர் கேட்கணுன்ட்டு இருக்கேன்.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். எங்க? ஆ ஆ அதுக்கு தான் ஏதாவது விசேஷம்னா தான் தேடி வருவீங்க.
ஆமாம் வக்கீலே, அப்புறம்
ஆ ஓகே ஓகே, வந்துடலாம், கண்டிப்பாக வந்துடலாம்.
ஆ சரி வக்கீலே.
எப்போ கல்யாணம்? அடுத்த வாரமா?
ஆ அடுத்த வாரம் கல்யாணம் வக்கீலே, வந்துருங்க அண்ணா, குடும்பத்தோட வந்துருங்க.
ஆ ஓகே ஓகே. ஆ ஓகே, வந்துடும்.
ஆ சரி வக்கீலே.
ஆ ஓகே. ஆ ஆ ஆ வந்துடும் வந்துடும்.
இந்தாங்க வக்கீலே, அடுத்த வாரம் கண்டிப்பாக வந்துருங்க, குடும்பத்தோட வந்துருங்க. எல்லா குடும்பத்தெல்லாம் கேட்டதா சொல்லுங்க.
சரி ஓகே, கண்டிப்பாக வந்துடும்.
ம் வக்கீல் தொழிலெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
ஆ ஓகே. ஆ நல்லா போயிட்டுருக்கு.
சரி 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 வக்கீலே.
உங்களை தான் ஆள் பார்க்க முடியல, விசேஷம்னா தான் ஆள் இந்த பக்கம் வரீங்க.
ஆ ஆமாம் வக்கீல், அப்புறம் எங்கே பண்ணுறது? அப்புறம் அங்கேயும் இங்கேயும் டியூட்டியை மாற்றி போட்டுறாங்க. அப்புறம் அப்படியே அங்கங்கே போயிட்டு வரதா இருக்குது, நேரம் ஆயிடுது.
ஆ ஓகே ஓகே. ஆ ஆ ஓகே, வந்துடுறேன், கண்டிப்பாக வந்துடுறேன்.
சரி வக்கீலே, போயிட்டு ஆ சரி வக்கீலே, போயிட்டு வரேன்.
ஆ ஓகே. ஆ நண்பர் போலீஸ்கார நம்ம நண்பர் போலீஸ் மேரேஜுக்கு போயிட்டு வரேன். ஓகே, பார்த்து பத்திரமா இருங்க. பாய். ஆ ஓகே, பாய்.
தெரியுதா வீடியோ?
என்னப்பா ஆச்சு?
தெருல மூச்சு பேச்சு இல்லாம இருக்காருண்ணா.
ஒன்றும் இல்லை, தூக்கு போனா வக்கீல் தான் அனுப்பிச்சு.
போலீஸ் கேஸ் ஆயிருக்குதுண்ணா.
இல்லை, அதெல்லாம் ஒன்றும் அது பாரு. காலை கொடுக்கா. ஆ ஆ ஓகே, கட் பண்ணு.
அனைவருக்கும் வணக்கம். லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா நான் இப்போ நம்ம போலீஸ் மேரேஜுக்கு போயிட்டு இருந்தேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ஃபோன் பேசிட்டே பைக்கில் போயிட்டு கீழே விழுந்திருக்காரு. அந்த சைடாக போன பையன் வந்து பயந்துட்டே இருந்தான். அந்த பையனோட பையன் என்ன தெரிஞ்சதுன்னா பார்த்தீங்கன்னா இது பாது இது இது ஏதாவது என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அவன் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஹெல்ப் பண்ணால் ஏதாவது போலீஸ் இதுன்னு பிரச்சனையாக இருந்தானு பயந்துட்டே இருந்தான். அந்த டக்குன்னு பார்த்தீங்கன்னா அப்புறம் ஒன் not eight கால் பண்ணி இப்போ ரெக்கவர் பண்ணி கொண்டு போயிட்டோம். இது வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி பயப்படணும்னு அவசியம் கிடையாது. இதுக்காக இந்த மாதிரி நம்ம பாது விபத்தில் உதவுறவங்களுக்காக தான் நம்ம தான் குட் சம்மர் ரிட்டர்ன் சொல்லுவாங்க. நம்ம தான் அதுக்காக வேண்டிய ஒரு சட்டம் கொண்டு வந்திருக்காங்க அரசாங்கம், good Samaritan two thousand sixteen சொல்லி. இது என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பாதுகாக்கிறவங்கள எந்த ஒரு தகவலும் நீங்கள் தனிப்பட்ட முறையில் கேட்கக்கூடாது. காவல்துறையாக இருந்தாலும் சரி, மருத்துவமனையாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு தனியார் மருத்துவமனை எந்த மருத்துவமனையில் வேணாலும் நீங்கள் பக்கத்தில் இருக்க அருகில் இருக்க மருத்துவமனையில் சேர்க்கலாம். சேர்த்தாங்கன்னா அவங்க ட்ரீட்மெண்ட்டை கண்டினியூஸாக ஸ்டார்ட் பண்ணுவாங்க. உங்களை உங்ககிட்ட நீங்கள் தான் வந்து சேர்த்தீங்க, நீங்கள் தான் பே பண்ணணும் அப்படின்னு எந்த ஒரு இதுவும் கேட்க மாட்டாங்க. நீங்கள் அவங்களுக்கு முதலுதவி அவங்கள முடிஞ்ச அளவுக்கு அவங்கள கூட்டு போய் நீங்கள் சேர்த்து விடுங்க.
அடிபட்டவங்களுக்கு உதவியாக இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா ஐம்பது சதவீதம் பேர் மக்கள் வந்து அஹ், முதலுதவி சரியான நேரத்தில் கிடைக்காததுனால அவங்க இறந்துட்டாங்க. ஒரு எண்பத்தெட்டு சதவீத மக்கள் வந்து முதலுதவி செய்யறதுக்கு இந்த மாதிரி பயப்படுறாங்க. எதுவும் பயப்படணும்னு அவசியம் இல்லை. அப்படி குட் சமரிட்டனை தவறாக பயன்படுத்தி உங்களை வற்புறுத்தி யாராவது பண்ணாங்கன்னா G S L dot good Samaritan dot dot இன்ல நீங்கள் கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் பண்ணால் கண்டிப்பாக ஆக்ஷன் எடுக்கணும்னு சொல்லி அவங்களே சொல்லியிருக்காங்க. பயப்படாமல் உதவி பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.